Praise the Lord. அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள் என்று சொல்லி யோவான் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒரு குருடனை பார்த்து, இதோ உமிழ்நீரை உமிழ்ந்து சேறுண்டாக்கி அவன் கண்களிலே பூசி சீலோவாம் குளத்திலே போய் கழுவு என்றார். அவன் கழுவினான், பார்வையடைந்தான். 38 வருஷமாக பெதஸ்தா குளத்தண்டிலே வியாதியோடு கூட படுத்து கிடக்கிறான். அவனை பார்த்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். உடனே அவன் நடந்து போனான். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் சொல்லுகிறபடி செய்கிறோமா? இங்கு திராட்சரசம் குறைபட்டு போனது. கற்சாடியில் தண்ணீரை நிரப்பச் சொல்லுகிறார். அந்த தண்ணீரை மொண்டு கொண்டு போய் பந்தி விசாரிப்பு காரணிடத்திலே கொடுக்க சொல்லுகிறார். அதை அவன் வாங்கினவன், இந்த சிறப்பான திராட்சரசம் எங்கே கிடைத்தது என்று சொல்லி அவன் கேட்கிறான். அன்பார்ந்தவர்களே, தண்ணீரை நிரப்பினவர்கள் அந்த தண்ணீரை மொண்டு கொண்டு போய் கொடுத்தார்களே, அந்த வேலைக்காரர் மாத்திரம் அறிவார்கள். என்ன அறிந்தது? இயேசு சொன்னபடி நாங்கள் செய்தோம். இன்றைக்கு நான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு நமக்கு சொல்லுகிறபடி செய்கிறோமா? நாம் வேதத்தை வாசிக்கிறோமா? தினந்தோறும் 3 வேளை நாம் ஜெபிக்கிறோமா? உபவாசிக்கிறோமா? அவர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்து பாருங்கள். உன்னதமான தேவனுடைய மகிமை உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களாக அடையாளங்களாக தேவனை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி ஜெபித்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.